போகும்போது எனக்கு ஏதோ ஸ்ட்ரைக் ஆச்சு. எதுக்குமா பர்தாவோட வந்த?
பின்ன என்ன அங்கிள், ஆஃபீஸ்ல என்ன நிலவரம்னு தெரியாம நான் எப்படி என்ன அடையாளம் காட்டிக்க முடியும்?
பிரில்லியன்ட்மா.
Thank you uncle. எந்த காரணத்துக்காகவும் உமா முன்னாடி என்ன தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க.
ஏம்மா அப்படி சொல்ற? நீ திரும்பி வந்த சந்தோஷத்தை பெருசா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
எனக்கு புரியுது அங்கிள். ஆனா இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துக்கு நான் சொந்தக்காரின்னு தெரிஞ்சா நிறைய பேர் என்னை விட்டு போயிடுவாங்களோன்னு கவலையா இருக்கு. நான் அதை விரும்பல. ஸோ
சரிம்மா, உன் இஷ்டம்.
Thank you uncle. அப்புறம் என்னை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக உமா கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. ஏதாவது சொல்லி அவங்கள டைவர்ட் பண்ணிடுங்க.
நீ கவலைப்படாதம்மா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீ பவித்ரா இல்ல பர்வீன்னு சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.
வெரி குட், அதுவும் நல்ல ஐடியா தான்.
ம்
சரி ஓகே அங்கிள், நான் கிளம்புறேன்.
ம்
அண்ட் ஒரு விஷயம் மறந்துடாதீங்க, நானா விருப்பப்பட்டு மாறுற வரைக்கும் நான் பூஜாவா தான் இருப்பேன்.
ம் ஓகேம்மா.
ஓகே? நான் கிளம்புறேன் அங்கிள்.
சரிம்மா.
Excuse me.
Yes.
I am Ekalaivan. I want to meet your GM.
Just 1 minute.
Hello
Sir, உங்களை பார்க்க மிஸ்டர் ஏகலவன் வந்திருக்கார் sir.
okay, send him in.
Okay sir. Please go in sir.
Thank you. May I come in sir?
Yes yes, come in.
What is this sir?
வாங்க mister Ekalaivan, please be seated.
என்ன சார் இது? பரபரப்பாக ஒரு டீமை செட் பண்ணி சென்னையில் அவ்வளோ இடத்துலையும் தேடி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. இங்கே சிங்கப்பூரில் வந்து பார்த்தா ரொம்ப கேஷுவலாக ரோட்டை கிராஸ் பண்ணி உங்கள் ஆஃபீஸ்க்குள்ள வந்துட்டு இருக்காங்க. What is this sir? எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு.
எனக்கு உங்களை விட ஷாக்கிங்கா இருக்கு. தேடும் போதெல்லாம் கிடைக்கல, இப்போ அவங்களா வந்துட்டாங்க. அதாவது என்ன நடந்ததுன்னா,
ஐசி, நான் டீல் பண்ண கேஸ்லயே இது ரொம்ப பெக்குலியர் கேஸ். என்னைய உங்க ப்ராப்ளம் சால்வ், என்னோட ப்ராஜெக்டும் சக்சஸ். அப்போ நான் கிளம்புறேன் sir.
1 minute mister Ekalaivan.
சொல்லுங்க.
பவித்ரா மேடம் இப்போ மறுபடியும் சென்னை போறதா இருக்காங்க. அவங்க சென்னையில லேண்ட் ஆகிறதுல இருந்து திரும்ப அவங்க சிங்கப்பூர் வர வரைக்கும் நீங்க அவங்களுக்கு தெரியாமலேயே பாதுகாப்பு கொடுக்கணும்.
Okay sir, let us meet again.
Okay.
Sir, ஒரு நிமிஷம்.
சொல்லுமா.
ஹலோ சார். சார், எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் சார்.
அட, நம்ம ஊர் பொண்ணுமா நீ, உனக்கு என்ன உதவி வேணும் கேளு.
சார், இந்த அட்ரஸ்ல வந்து நான் போய் விசாரிச்சேன்.
ம்
6 மாசமா அந்த வீடு பூட்டியே இருக்கான். வெளியில இருக்க செக்யூரிட்டி சொன்னா.
ம்
அந்த வீட்டுக்கு அப்பப்போ யாரோ ஒருத்தர் வந்துட்டு போறதாவும் சொல்றான். அவர் யாரு, அந்த வீட்டில் இருக்கவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு நீங்க உங்க இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லணும் சார்.
உனக்கு எதுக்குமா அந்த டீட்டெயில்ஸ்?
சாரி சார், அது சொல்லக்கூடிய சுச்சுவேஷன்ல இப்போ நான் இல்லை.
ஆ, பரவாயில்லம்மா, நான் முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்றேன். okay.
Thank you sir.
Ah.
I got it. இது நம்ம முதலாளி அம்மா பவித்ராவே தான். ஆரோக்கியசாமி, ஆரோக்கியசாமி, ஆரோக்கியசாமி.
சார், என்ன சார் இவ்வளோ பதட்டமாக கூப்பிடுறீங்க?
நம்ம மெட்ராஸ்ல இருந்து உமான்னு ஒரு பொண்ணு வந்திருக்குல்ல, அவங்களோட கூட இன்னொரு பொண்ணு வந்திருக்காங்கல்ல?
ஆமாம் சார். ஆமாம் சார், இந்த பர்தா கூட போட்டிருந்ததே.
ஆ, அவங்க யாருன்னு தெரியுமா?
தெரியாது சார். யார் சார் அது?
அவங்க தான் நம்ம மேடம்.
மேடமா?
அதான்யா, அவங்க தான் நம்ம முதலாளி பொண்ணு பவித்ரா மேடம்.
முதலாளி பொண்ணா? சார் நிஜமாவா சொல்றீங்க?
சத்தியமா சொல்றேன்யா, முதல்ல இருந்தே எனக்கு ஒரு டவுட்டு. அதனால தான் அவங்க மேதன ஃபங்க்ஷன் எடுத்துட்ட பழைய போட்டோ எடுத்து பார்த்தேன். அதை வச்சு தான் இப்போ கன்ஃபார்ம் பண்ணி சொல்றேன்.
சார் இப்போ மேடம் எங்க சார் இருக்காங்க?
இப்போ அவங்க ரூம்ல தான் இருக்காங்க. எனக்கு அவங்கள அவ்வளோ பழக்கம் இல்லை.
ஆஹா,
நீ தான் இங்கே ரொம்ப வருஷம் வேலை பார்க்கறதா சொல்றியே, அவங்கள போய் பார்த்து பேசி நான் சொல்றது உண்மைதானான்னு தெரிஞ்சுக்கோ.
ஆமாம் சார். சார் நான் உடனே போய் மேடத்தை பார்த்து பேசிட்டு வரேன் சார்.
ம், போ.
மேடம், அம்மா உள்ள வரலாங்களா?
வாங்க.
அம்மா எப்படிம்மா இருக்கீங்க? எனக்கு நல்லா தெரியுமா நீங்க திரும்பி வந்துருவீங்கன்னு. கர்த்தர் என் பிரார்த்தனைக்கு செவிசாச்சிட்டாரு.
யார் நீங்க?
என்னம்மா இப்படி கேட்குறீங்க? நான் தாம்மா ஆரோக்கியசாமி. நீங்க எல்கேஜி படிக்கும்போது ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவனே.
இல்ல, எனக்கு நீங்க யாருன்னே தெரியல. நீங்க வேற யார் கூடயோ என்னை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா நீங்க? ஏன் பவித்ரா மேடத்தை எனக்கு தெரியாதுங்களா?
பவித்ராவா? யார் அது?
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? 20 வருஷமா.
அட என்னங்க, எத்தனை தடவை சொல்றது? நீங்க வேற யார் கூடயோ என்ன கன்ஃபியூஸ் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. வெளில போங்க ப்ளீஸ், என் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அம்மா
அதான் சொல்றேன்ல, வெளியில போங்க ப்ளீஸ். ஹலோ அங்கிள், இங்க ஒரு சின்ன ப்ராப்ளம். நம்ம டிரைவர் ஆரோக்கியசாமி இருக்கார்ல, நான் யாருன்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. நான் என்னென்னமோ பேசி மேனேஜ் பண்ணி அவரை அனுப்பிச்சிட்டேன். ப்ளீஸ் நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, யாருக்கும் தெரியக்கூடாது. Okay? Yeah, it's okay, no problem. Thank you.
Sir, sir,
என்னம்மா சிங்கப்பூர் ஷாப்பிங் எல்லாம் ஆச்சா?
அதை விடுங்க சார். சார், பூஜா பத்தி சொன்னேனே, என்னாச்சு?
பூஜாவா? யார் அது?
அதான் சார், என் கூட இருந்தாங்களே பவித்ரா, அவங்கள பத்தி தான்.
ஓ அதுவா, நீ சொன்ன அட்ரஸ்ல விசாரிச்சிட்டேம்மா. அந்த வீட்ல முஸ்லிம் ஃபேமிலியில ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்திருக்காங்க. நேட்டிவ் தமிழ்நாடு ராம்நாட்ல கீழக்கரை பக்கத்துல ஏதோ ஒரு வில்லேஜ். அவங்க தான் இந்த பொண்ணை தத்தெடுத்து வளர்த்துருக்காங்க. தத்தெடுக்கும் போது அவ 1.5 வயசு பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபிளைட் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு யாருமே இல்லை. அவங்க வில் படி அந்த பங்களாவை அனாதை இல்லத்துக்கு எழுதி வச்சுட்டாங்க. இனி அதை கிளைம் பண்ண முடியாது.
ஐயோ, அவங்க ஃபீல் பண்ண மாதிரி பாவம் அவங்களுக்கு யாருமே இல்லாமல் போயிட்டாங்களே சார். எனிவே, அப்போ நான் வரேன் சார்.
ஓகேம்மா, நாளைக்கு ஏர்போர்ட்ல மீட் பண்ணுவோம்.
சரிங்க சார், பாய்.
பாய்.
அப்பாடா, ஒரு வழியா சமாளிச்சிட்டோம்.
Sir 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 sir.
என்னையா கார் எங்கேயாவது மோதிட்டியா?
இல்லை சார், அது இல்லை சார்.
அப்புறம் எதுக்கு அந்த பதஷ்டம்?
நான் நம்ம மேடத்தை பார்த்தேன் சார்.
என்னது மேடத்தை பாத்தியா?
ஆமாம் சார், நம்ம முதலாளி அம்மா பவித்ரா மேடத்தை பார்த்தேன் சார். காணாம போனவங்க நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல தான் சார் இருக்காங்க.
யோ, உன் மூளை என்ன மழுங்கிடுச்சா என்ன? 6 மாசமா தேடிக்கிட்டு இருக்கோம், யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. இவர் பார்த்தாராம், கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்தாங்களாம். ஏயா நீ சொல்ற மாதிரி அது பவித்ராவா இருந்தா ஏன் முன்னாடி வந்து நிக்காம எதுக்கே கெஸ்ட் ஹவுஸ்க்கு போகணும்?
ஆ தானே.
என்ன யோசிக்கிற? கேட்கறது கரெக்டு தானே?
ஆ கரெக்டு தான் சார்.
கொஞ்ச நேரத்துல என்னையே டென்ஷன் பண்ணிட்டியே. போயா, போய் வேலையை பாரு. வண்டியை மாத்தினாலும் டிரைவரை மாத்தாம இருக்கேன் பாரு. என்னதான் ஏன் சொல்லணும்? இன்னுமா நின்னுக்கிட்டு இருக்க?
போயிடுறேன் சார்.
போ.
ஆ.
உமாவையும் சமாளிச்சாச்சு, டிரைவரையும் சமாளிச்சாச்சு. இனி புதுசா எவன் வர போறானோ? ம்.